வணக்கம் D P K talks. Veera serial heroine இப்போது பலரோட ஃபேவரட் ஹீரோயினாக இருந்துட்டு வராங்க. இவங்க யார், என்ன biography தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இவங்களோட பெயர் vaishnavi அருள்மொழி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு ஜூலை பதினேழாம் தேதி மதுரையில் இவங்க பிறந்திருக்காங்க. இவங்களோட ஃபேமிலி புகைப்படம் இதுதான். vaishnavi அவங்களுக்கு இப்போது முப்பத்தோரு வயதாகுது. vaishnavi அவங்களுக்கு ஒரு அண்ணன் மற்றும் ஒரு தம்பி இருக்காங்க. அண்ணன் பெயர் சித்து, தம்பி பெயர் பிரியன். இவங்க ரெண்டு பேருமே சினிமாவில் மியூசிஷியனாக இருக்கிறாங்க. vaishnavi அவங்களோட அம்மா டீச்சராக ஒர்க் பண்ணுறாங்க. vaishnavi அவங்க தன்னோட பள்ளி படிப்பை மதுரையில் இருக்க செவன்த் டே அட்வென்டிஸ்ட் ஸ்கூலில் தான் படிச்சிருக்காங்க. இதே போல் தன்னோட கல்லூரி படிப்பை நேரு காலேஜில் ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்காங்க. vaishnavi அவங்க ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சதுக்கப்புறம் அவங்களுக்கு இன்டர்வியூவில் ஜாப்பும் கிடச்சிருக்கு. அங்கே கொஞ்ச நாள் ஒர்க்கும் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. அப்போ தான் எதர்ச்சியாக vaishnavi அவங்களோட அண்ணனோட ஃப்ரெண்ட்ஸ் யூடியூப் சேனலில் நடிக்கிறதுக்காக கூப்பிட்ருக்காங்க. vaishnavi அவங்க ஒர்க் போன மீதி டைமில் பார்ட் டைமாக அவங்க ஒரு யூடியூப் சேனலில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஒரு காமெடி வெப் சீரிஸில் தான் vaishnavi அவங்க நடிச்சிருக்காங்க. பிரதர் சிஸ்டர் கான்செப்டில் தான் அந்த வெப் சீரிஸ் இருந்திருக்கு. அதில் சிஸ்டராக இவங்க நடிச்சிருக்காங்க. இதே வெப் சீரிஸில் vaishnavi அவங்களோட அம்மாவாக நடித்தவங்க மலர் சீரியல், கலர்ஸ் தமிழில் ஒளிபரப்பான மலர் சீரியலில் ஆடிஷன் நடக்க போகிறதாவும் அதில் நான் கலந்துக்க போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. நீயும் அதில் ட்ரை பண்ணி பாருன்னு vaishnavi அவங்களுக்கும் சஜஸ்ட் பண்ணியிருக்காங்க. சரி, அதையும் ட்ரை பண்ணி பார்க்கலாம்னு கலர்ஸ் தமிழில் மலர் சீரியலோட ஆடிஷனில் இவங்க கலந்துருக்காங்க. அந்த வாய்ப்பு இவங்களுக்கு கிடைச்சிருச்சு. ஹீரோயினோட தங்கை கதாபாத்திரத்தில் நடிக்கிற வாய்ப்பு தான் முதல் முறையாக கலர்ஸ் தமிழில் மலர் சீரியலில் நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சிது. ஆரம்பத்தில் vaishnavi அவங்களோட அப்பா அம்மா இதுக்கு ஒத்துக்கலை. அவங்களோட பிரதர்ஸ் தான் நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா அம்மாவையும் ஒத்துக்க வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் தான் கலர்ஸ் தமிழில் மலர் சீரியலில் சுவாதின்ற கதாபாத்திரம் மூலயமா முதல் முறையாக சின்ன திரையில் அறிமுகமாகறாங்க vaishnavi அவங்க. vaishnavi அவங்களுக்கு தொடர்ந்து சிஸ்டர் கதாபாத்திரங்கள் தான் அதிகமாக கிடைச்சிது. சன் டிவியில் அழகு சீரியல் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இவங்க நடித்தாங்க. இதுக்கப்புறம் விஜய் டிவியில் பொண்ணுக்கு தங்க மனசு சீரியல்லையும் நாம் இருவர் நமக்கு இருவர் சீரியலில் ஐஸ்வர்யா கதாபாத்திரத்துலையும் தங்கச்சி ரோலில் தான் நடிச்சிருந்தாங்க. இவங்க முதல் முறையாக பேரன்பு சீரியலில் ஹீரோயினாக வானதின்ற கதாபாத்திரத்தில் ஜீ தமிழில் தான் ஹீரோயினாக அறிமுகமாகறாங்க. இதே சமயத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு சபாபதின்ற சந்தானம் நடித்த திரைப்படத்தில் முதல் முறையாக இவங்க அறிமுகமாகறாங்க. இந்த திரைப்படத்தில் இவங்க சிஸ்டர் ரோலில் நடிச்சிருந்தாங்க.
vaishnavi அவங்கள பொறுத்த வரைக்கும் பேரன்பு சீரியலுக்காக ஜி குடும்ப விருதுகள் ஒன்றும் கிடைச்சிருக்கு. எதேர்ச்சியாக இவங்க யூடியூப் வந்து அதுக்கப்புறம் இவங்களுக்கு சீரியல் வாய்ப்பும் கிடச்சி சினிமாவிலையும் நடித்து இப்போது சீரியலில் லீட் ஹீரோயினாக ரொம்ப சூப்பராக நடிச்சிட்டு வராங்க vaishnavi அவங்க. vaishnavi அவங்கள வீரா சீரியலில் உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். dpk talks இதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.